புனித புதுவை ஆலயத்தில் தேர்பவனி விழா சிறப்பாக நடைபெற்றது கும்பகோணம் அருகே திருவிடை மருதூர் தாலுகா திருப்பணாந்தாள் ஒன்றியம் பந்தநல்லூர் அடுத்த குருவாடி கிராமத்தில் உள்ள புனித புதுவை அந்தோனியர் ஆலயத்தில் ஆண்டுதோறும் தேர்பவனி விழா சிறப்பாக நடைபெறுவது வழக்கம் அதுபோல இவ்வாண்டு இவ்விழா கடந்த ஐந்தாம் தேதி சனிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு பங்கு தந்தை சின்னப்பராஜ் தலைமையில் கொடிமரத்தில் திரு கொடி ஏற்றி கொடியேற்றத்துடன் நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அருட்தந்தையால் ஜபமாலை நவநாள் ஜபம் கூட்டு திருப்பள்ளி உள்ளிட்ட நிகழ்வுகளும் நடைபெற்றன முன்னதாக நேற்று காலை திருப்பள்ளி மற்றும் மறையுறை அருள் ஜபஸ்தியர் மற்றும் மாலை ஜபமாலை நவநாள் திருப்பள்ளி மற்றும் மறையுறை பங்கு தந்தைகள் நடத்தினார்கள் இதனைத் தொடர்ந்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் புனித புதுவை அந்தோனியர் சூசையப்பர் சம்மனசு மூன்று ஆடம்பர தேரில் எழுந்தருள தேர்பவனி வான வேடிக்கையுடன் சிறப்பாக நடைபெற்றது தேர்பவனியின் போது ஒவ்வொரு கிறிஸ்துவ குடும்பத்தினர் உப்பு மிளகு ஆகியவற்றை அலங்கரிக்கப்பட்ட தேரின் மீது தூவி மெழுகுவர்த்தி ஏற்றி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர் இந்த விழாவில் ஏராளமான கிறிஸ்துவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் நாட்டாமைகள் பஞ்சாயத்துதாரர்கள் மற்றும் இளைஞர்கள் கிராமவாசிகள் விழா குழுவினர் உள்ளிட்டோர் சிறப்பாக செய்திருந்தனர்